Hi friends, good morning. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வழக்கம் போல் இன்றைக்கி காலையிலேயே சண்டே மார்னிங் ஃபிஷ்ஷிங் கிளம்பி வந்துட்டோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்கே தள்ளி மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இன்றைக்கி என்னோடய செட்டப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜீமனோட டீசல் மின்னோ ஃபயர் க்ரோன்னு ஒரு ஷேடும், Daiwa Phantom power rod plus Okuma Azores four thousand reel. பார்த்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோ ட்ராக் இந்த ரீலில் இது six thousand five hundred rupees வந்துச்சு. இந்த பிரைடு வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட் மான்ஸ்டரோட thirty L B eight stand braid. உண்மையிலேயே சூப்பரான பிரைடு, நல்லா ஸ்ட்ராங்கான பிரைடு. பிகினர்ஸ் இது ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரைடு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்மளோட டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேராகுடா. பேராகுடாவும் நம்ம பேராமுண்டிக்கும் ட்ரை பண்ணுறோம். பேராமுண்டிக்கு இந்த ஷேடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜீமன் டீசல் மின்னோ. ஃபஸ்ட் டைம் நான் வந்து மக்கோரா லக்கி ஜானில் மக்கோரான்னு ஒரு ஷேடு இருக்குது, அந்த ஷேடு தான் யூஸ் பண்ணேன். அது பேராமுண்டிக்கு சூப்பராக இருக்கும். அந்த மக்கோராவில் அந்த கலர் எனக்கு பிடி கிடைக்கல, கரு பிளாக் அண்ட் ரெட் அந்த கலரு. அதனால் நான் இந்த ஷேடு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஷேடில் நான் நிறைய கொடுவா பிடிச்சிருக்கிறேன். நல்ல ரிசல்ட் இருக்குது இந்த ஷேடுக்கு. பிகினர்ஸ் நிறைய பேர் பண்ணுற ஒரே ஒரு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிக்கெட்டு நல்லா வெயிட்டாக போடுறாங்க. பேராமுண்டிக்கு வந்து வெயிட்டாக போட்டிங்கன்னா அது நிறைய கல் கிடக்கிற இடத்துல தான் பேராமுண்டி கிடக்கும். அந்த இடத்துல நீங்கள் இது போட்டிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே லாக் ஆயிரும், நிறைய லாஸ் ஆகும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நிறைய லாஸ் ஆச்சுன்னா ஃபிஷ்ஷிங் இன்ட்ரெஸ்ட்டே உங்களுக்கு போயிடும். அதனால் தயவுசெய்து ஜிக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஷேடு வந்து கொஞ்சம் மேலே ஓடி வரும். மீன் பார்த்தாலும் எடுக்கும், எடுக்காட்டாலும் நமக்கு ஷேடு நம்ம கையில் வந்துடும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நிறைய ஷேடை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் பிடிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். அதனால் லைட் வெயிட் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பான ரிசல்ட் இருக்கும். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நல்ல கேச்சஸ்லாம் இருக்குது, நிறைய ஸ்ட்ரைக் வீடியோ இருக்குது. அதனால் அது கொஞ்சம் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நல்லா பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
வழக்கமாக ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பாப்பர் லூரு இல்லை ஷேடு போட்டு மீனை பிடிப்போம். அந்த ஷேடை உள்ளே போட்டு நம்ம ரிட்ரீவ் பண்ணும்போது வெரைட்டி வந்து மீன் வந்து எடுக்கும். இன்றைக்கி அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக நடந்திருக்குது. மீன் எடுக்க வந்துச்சா இல்லை மீன் கிராஸ் ஆச்சான்னு தெரியல. எனக்கு பாறையில் தட்டுற மாதிரி தெரிஞ்சு நான் அதை அடி ஏற்றிருப்பேன். ரெண்டு தடவை சுண்டி பாறையிலேருந்து இழுக்கிற மாதிரி இழுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா மீனோட தலையில் அடி ஏறி இருக்கும். மீனுக்கு ரொம்ப கரையில் வந்து அது சேடை எடுக்க மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக ரெண்டு மூணு தடவை அது கரையில் வந்து தான் சேடை எடுத்துச்சு.
அதேமாதிரி இன்றைக்கும் அதேமாதிரி எடுக்க ட்ரை பண்ணியிருக்குமோ என்னன்னு தெரில. நான் தலையில் அடி, நான் சுண்டுன உடனே அடி ஏறிட்டு நல்லா ஒரு நாலு கிலோ சைஸ் உள்ள கொடுவா, சூப்பரான கொடுவா. இதில் ஹைலைட் என்னென்னா கொடுவாவை லேண்ட் பண்ணுறது தான். நீங்களே பார்த்து சொல்லுங்கள், இதை எப்படி நாங்கள் லேண்ட் பண்ணியிருந்தால் ஈஸியாக இருந்திருக்குன்ட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends.
இதுலையா?
புரிஞ்சுக்கலாம்.
ஆ
கூட்டமாக தானே வரும்.
என்ன
வார வந்த கூட்டமாக தான் வந்துருக்கோம்.
கூட்டம் இருக்குன்னா எடுக்கணும்ல. அது ஒன்று ரெண்டு வருதுண்ணே, இறைய தேடி ம மல்லு கட்டிட்டு வருது.
பதட்டமாவே இருக்கப்பா, எப்படி பதட்டமாவே நீங்க ஏரியா போல. ஊருக்கு இந்த இடத்துலலாம் ஹெவியான ஊக்கெல்லாம் போடக்கூடாது.
என்னண்ணே?
இதெல்லாம் ஹெவியான ஊக்கு போட்டா ஆ
ஆமாம், போடக்கூடாது, வேஸ்ட்டு.
போதும். பொதுவாக அடிச்சா ஓட விட்டு தானே எடுக்க போறான்.
ஆமாம் ஆமாம்,
கரெக்டாக எடுக்க மாட்டேங்குது.
நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினச்சேன்.
யாரு
நீங்கள்
நான் ஒன்றும் பொறி கொண்டாச்சு
வந்துட்டா
வரல. அந்த இது மட்டும் மொத்தமாக லாக் ஆயிடுச்சு. கையில் யாருக்கு வாங்க
அந்த கல்லில் தானா?
யாருக்கு வாங்க
தண்ணி நல்லா ஏறிட்டல, தண்ணி நல்லா ஏறிட்டல. ஐயோ ஐயோ, உங்களே இங்கே அங்கே கிடையாதா? நல்ல வேலை. ஆ ஏ மீன் மீன் அடிச்சுட்டு என்னன்னு தெரியல, பண்டாரியா கொடுவான்னு தெரியல. கொடுவாதான். கண்ணா கண்ணா ஓடியா, இது மேலே வேட்டாள இருக்கு.
அது
ஆமா அமைக்கிறீங்களா? இந்தாங்க வாங்க சீக்கிரம் க்ளோஸை பிடிங்க. இல்லை க்ளோஸை பிடிங்க, உருவுங்கண்ணே.
என்னத்த போட்டு டைட். எங்க இருக்கு?
எதிர்பார்க்கவே இல்லை.
எங்க நிக்கி?
இந்த கிட்ட எனக்கு நேரம் நிற்கிது,
எங்க நிக்கி?
இங்கிட்டு தான் வருது. இரு இரு இரு, உன் தலைக்கு நேரம் நிற்கிது. இரு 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 இரு. ஆமாண்ணே இப்போதான் அடிச்சது.
போயிட்டா?
இந்த வருது, வெளியே வந்தோடனே அமைக்கிறேனே.
வேற.
கேமரா ஆனதுக்காக ஓடுது ஓடுது, டைட்டாக தான் இருக்கு. இங்கிட்ட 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 நீ நில்லு, வெளியே வரும், கரைக்கு வரும். நீ கூடவே போனேன்னா இரு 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 இரு, அங்கிட்டு போ, பின்னாடி பின்னாடி போ, அங்கிட்டு போ. இரு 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 இரு.
ஆ ஐயோ முதுகுல ஏறி இருக்கு.
அதான் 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 அங்கிட்டு, அதான் கொடுவாக்கு பின்னாடி போகணுண்ணே. கொடுவாக்கு பின்னாடி போகணும்.
முதுகுல ஏறி இருக்கு.
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, இறங்கு, அங்கிட்டு இறங்கு.
விடாது விடாது விடாது, என்ன விடாது விடாது.
அடியில் பிடி, அடியில் பிடி, அடியில் பிடி, அவ்வளோதான். எப்படி விடு விடு விடு.
எப்படி பிடிக்க கொஞ்சம் தள்ளுங்க.
இரு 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 இரு, பின்னாடி போ, பின்னாடி போ. அட இரு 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 இரு, வருது வருது வருது.
அதுல வச்சுங்க, நான் அமைக்கிறேன் ஒரே நிமிஷம். அவசரப்படாங்க தலைவரா,
நீ முன்னாடி வராத, கொடுவாக்கு பின்னாடி போ.
முதுகுல ஏறி இருக்குங்க.
இரு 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 இரு. ஏ என்னப்பா,
பதட்டப்படாங்க. நீங்க பின்னால போங்க, நீங்க முன்னாலே வந்தா வரும். வாங்க, நீங்க முன்னாலே வர்றீங்க போங்க.
நீ பின்னாடி போ.
எப்படி பின்னால போங்க. வா வா, நான் புரியல.
ஏ இரு,
நீ தள்ளி தள்ளி ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க.
மலர்ந்துட்டு
அப்படியே அப்படியே அப்படி கொண்டாங்க, அப்படியே அப்படியே
அமுக்குண்ணா அமுக்குண்ணா. ஏ வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத, விடு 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 விடு, லைனை விடு லைனை விடு.
தள்ளி இருக்கணும்.
மீன் இருக்கு, வாழை பிடிக்காத.
வாழை பிடிக்கல,
அட பாவிகளா விளாண்டிட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் மேலே ஏற்றுங்க, நான் அமைக்கிறேன்.
இரு, அப்படி இழுத்தா வந்து ஓடிரும்.
அதான் அமைக்கிறேன்.
இரு இரு இரு,
நீ தள்ளி இருந்தாலும் நான் பிடிச்சி சுற்றுவேன்.
அது மிதக்கு மிதக்கட்டும். இழுத்தன்னு வச்சுக்கோங்கண்ணே, இதாயிரும்.
ஏன் மண்டுக்கு போடக்கூடாது?
மண்டுக்கு போடலாமே. இந்த வந்துட்டு
ஆளை
அவங்க அடியில் விடு.
ஆ அவ்வளோதான்.
முதுகுல
எப்போ எவ்வளோ நேரம்
வாயில கழுக்கலையா போ, மேல தூக்கி போட்டு
வாயில அடிக்கல, முதுகுல ஏறி கிராஸ் அடிக்கல, ஏதோ ஒரு சூப்பாக அடிச்சிருக்கேன். என்ன
வந்து கரையில மண்ணுக்குள்ள வந்து எடுத்துச்சு,
ஆனா அடி நல்லா ஏறிட்டேன் சொன்னல.
குத்தி ஏத்திட்டான்.
ஆ
வீடியோ இருக்கா? சூப்பர்.
ஸ்னாப்பே கலந்துட்டு.
க்ளோஸை கொண்டாங்க.
ஸ்னாப்பு கலந்துருக்கு பாருங்க, இங்க பாருங்க.
ஸ்னாப்பே மாட்டல அவரு. சரியா ஓப்பன் ஆயிட்டான்.
இல்லை இல்லை, ஓப்பன் ஆயிட்டு. ஆ சூப்பர்.
சரி, அவனுக்கு முத்தமிழோட கொஞ்சம் பெருசுண்ணே,
இதுதான் கொடுவாவா?
ஆ
எத்தனை நாலு கிலோ இருக்குமா?
முத்தமிழுக்கு அடிச்சதோட கொஞ்சம் பெருசு.
இல்லை,
நாலு அஞ்சு கிலோ இருக்குமா?
உள்ள வளைச்சிருக்கு முள்ள
இருக்கட்டும் இருக்கட்டும். முள்ள வளைச்சிட்டா?
ஏன்னா உங்களுக்கு வந்ததெல்லாம் லக்கதானே.
லைட்டாக தான் நிற்கும்.
என்ன
ஒரிஜினலாக தான் வந்துகிட்டு இருக்கு. லூஸ் விட்டுருந்தீங்கன்னா கலண்டு போயிருப்பான்.
சரி. ஆமாம் ஆமாம். இங்கே பாரு, ஸ்னாப்பெல்லாம் ஓப்பன் ஆகிட்டு.
ஸ்னாப் ஓப்பன் ஆயிடுச்சு.
ரெண்டு அவன் கோழி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ஒரு ஆளு பிடிச்சிட்டு இருந்தா நம்ம நிற்கும். பிடிச்சி பிடி அப்படி விடாதீங்க.
இல்ல, இந்த இதெல்லாம் நீங்க யாராவது பிரைடா தொட்டிருந்தீங்கனாலும் கலண்டுருக்கும்.
ஆமா,
ஆ ஐயோ, பிரேடுக்குள்ள விளாண்டுட்டு இருந்தான்.
ஆ நீங்க ஃபர்ஸ்ட் கரெக்டாக இழுக்கீங்க.
நான் இப்போ ஒண்ணுமே செய்யல, லேசா கையை வச்சதுக்கு வந்துருச்சு.
நான் அமுக்கு அமுக்குறேன், அடியில் சரக்குன்னு போகுது.
கேமரா கழட்டுக்கண்ணா, பிடி கேமரா மேலே பிடி.
இருங்க ம்
போன இல்லையா அங்க?
எனக்கு ஒரு பாறை பாறைனா இந்த இப்படிதான் எடுத்தா போடுவா.
நான் தான் க்ளவுஸ் தூக்கிட்டு ஓடியாந்தேன்.
அவ்வளோதான், அதெல்லாம் அடிக்க கொடுவா.
இப்படிதான் எடுக்கா.
ம் ஆன்ல தான் இருக்கு.
எப்படி ஆன் பண்ணிடுவா? ஏன் இது தெரில.
டிஸ்பிளேல கைவி எடு.
ஆ ஓகே.
சரிதான்.
ம்
யாரு யாரு துட்டு தர போறாங்க?
அவ்வளோ பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது
அடி சேவல நக்குன்னு.
இது பைக்கில் வச்சுட்டு
இதை வச்சு பாறை கடைசி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். பட்டாணி லைனு மாத்துறேன், லைனை மாத்திட்டேன். எடுத்து வச்சோமா அப்படியே வச்சுட்டு இதை மட்டும் கொண்டு வந்துட்டேன்.
ஏ சைடில் இருக்காது, நேராகவே இது. ம் எப்படியும் நாலு கிலோ இருக்காது.
இருக்கும். அப்படின்ட்டா.
தாராளமா இருக்கும்.
தள்ளி போ, தள்ளி கொஞ்சம் தள்ளி நிறுத்து. அதை கட் பண்ணிட்டு அது மேலே ப்ரெஸ் பண்ணு, மேலே ப்ரெஸ் பண்ணு, மேலே ப்ரெஸ் பண்ணு.